சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. சாந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. பார்வதி பால அபார வார வர பரம பகவ பவதரணா. பார்வதி பால அபார வார வர பரம பகவ பவதரணா. பக்த ஜன சுமுக பிரணய விநாயக பாவன பரிமள சரணா. பக்த ஜன சுமுக பிரணவ விநாயக பாமண பரிமள சரணா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே.
அப்ப அப்ப விநாயகர் வணக்கம் வழங்கியவர்கள் சனா சந்தோஷ்குமார், லவிஸ்டா லேசாஸ். இவர்களைத் தொடர்ந்து அம்மன் நடனம் வழங்க வருகிறார்கள் டிடிஆர் சிங்கம் செட்டி, யஸ்வி கடூரி, சான்வி டாய், ரியா ரத்தினேஸ்வரன்.
மூன்று கண்களோடு மூத்த சிவனார் இருக்க, தாயே உன் பாதி விழி ஜாலமதை என்ன சொல்ல, பாதி விழி ஜாலமதை என்ன சொல்ல. கோலவிழி கருணையிலே வாழ வழி அறிந்து கொண்டேன், அம்மனுக்கு அடிமையாகினேன். நலிவித்தை அறிந்தவனும் பக்தனுக்கு முன்னாலே நானுவதை நான் காண்கிறேன். சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே, சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே. கோலவிழி கருணையிலே வாழ வழி அறிந்து கொண்டேன், அம்மனுக்கு அடிமையாகினேன், அம்மனுக்கு அடிமையாகினேன்.
எத்தனை எத்தனை சோதனைகள் இங்கு வாழ்ந்திடும் போதிலே, அத்தனையும் அவள் நாடகமே என்று ஓர்ந்தது என் மனமே. எத்தனை எத்தனை சோதனைகள் இங்கு வாழ்ந்திடும் போதிலே, அத்தனையும் அவள் நாடகமே என்று ஓர்ந்தது என் மனமே. தடைகள் இல்லையே பகையும் இல்லையே, தடைகள் இல்லையே பகையும் இல்லையே, வேண்டியதெல்லாம் வேண்டிடும் முன்னே தந்தாளே அன்னையே. சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே, சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே. கொலவிழி கருணையிலே வாழ வழி அறிந்து கொண்டேன், அம்மனுக்கு அடிமையாகினேன், அம்மனுக்கு அடிமையாகினேன். வேப்ப மரங்களும் வேத ஒலிகளும் அன்னைக்கு சந்தோஷம். ஆடி மாதம் வர வேம்புரதத்திலே போவது உல்லாசம். வேப்ப மரங்களும் வேத ஒலிகளும் அன்னைக்கு சந்தோஷம். ஆடி மாதம் வர வேம்புரகத்திலே போவது உல்லாசம். பதினெட்டு கரங்களும் கதியென காக்குதே, பதினெட்டு கரங்களும் கதியென காக்குதே. கோலவிழியை கும்பிட்டு வந்தால் குறையொன்றும் இல்லையே. சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே, சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே.
கருணையிலே வாழ வழி அறிந்து கொண்டேன், அம்மனுக்கு அடிமையாகினேன். நலிவித்தை அறிந்தவனும் பக்தனுக்கு முன்னாலே நாணுவதை நான் காண்கிறேன். சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே, சங்கரி சாம்பவி சூலினியே துணையாக வரும் நாகதேவியளே. கோலவிழி கருணையிலே வாழ வழி அறிந்து கொண்டேன், அம்மனுக்கு அடிமையாகினேன், அம்மனுக்கு அடிமையாகினேன்.
அம்மன் நடனம் வழங்கி சென்ற மாணவிகளுக்கு நன்றி. அவர்கள் டிடிஆர் சிங்கம் ரெட்டி, யஸ்வி கடூரி, சான்வி ராய், ரியா ரத்தினேஸ்வரன். இவர்களைத் தொடர்ந்து கண்ணன் நடனம் வழங்க வருகிறார்கள் ஆசகி துரைராஜா, கவித்ரா அருமைநாயகம், சமிதா வரதராஜன், சொஃபியா சுரேந்திரன், பிரீனா பாலேந்திரன்.